ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஆகஸ்ட் 3, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். அமரத்துவமே உண்மையான நிர்வாணம், மோட்சமாகும். இதற்கான முதல் படி சம்யக் திருஷ்டி, புனிதமான பார்வை. நீங்கள் பார்க்கும் அனைத்தையும் தெய்வீகமாக கருதுங்கள். உங்கள் பார்வை பிரேமமயமாக இருக்கட்டும். பிரேமை நிறைந்த பார்வையே ஒரு உண்மையான மனிதனின் அடையாளமாகும். அனைவரும் ஒன்றே. அனைவரிடமும் ஒரே மாதிரியாக நடந்து கொள்ளுங்கள். புனிதமான பார்வையை வளர்த்து கொள்ளும் போதுதான் உங்களால் வேற்றுமையில் உள்ள ஏகத்துவத்தை புரிந்து கொள்ள முடியும். சம்யக் திருஷ்டி எல்லாவற்றிலும் தெய்வீகம் இருப்பதை உங்களுக்கு உணர்த்துகிறது. ஆகவே வேதங்கள் ஏகம் சத் விப்ரா பகுதா வதந்தி, சத்தியம் ஒன்றே, ஆனால் ஆன்றோர்கள் அதை பலவிதமாக விவரிக்கிறார்கள் என்று பறைசாற்றுகின்றன. சத்திய திருஷ்டியோடு உலகை காணுங்கள். அனைவரும் ஒன்றே, அனைவரும் அடிப்படையில் தெய்வீகமே. ஏகத்துவத்தை அடைய அநேகத்துவத்தை கைவிடுங்கள். இதையே வேதாந்தம் அநேகத்துவத்தில் உள்ள ஏகத்துவமே உண்மையான ஆத்ம தத்துவம் என்று கூறுகிறது. மின் விளக்குகள் பலவாக இருக்கலாம், ஆனால் அவை அனைத்திலும் ஒரே மின்சாரம்தான் பாய்கிறது. அதை போலவே அனைத்திலும் உள்ள ஆத்ம தத்துவம் ஒன்றே. இந்த ஏகத்துவத்தை மனிதன் புரிந்து கொள்ள இயலாததே அவனுடைய அறியாமைக்கு காரணம். எனவே அநேகத்துவத்தில் ஏகத்துவத்தை புரிந்து கொள்வதில்தான் உண்மையான மானவ தத்துவம் இருக்கிறது. தெய்வீக அருளுரை, மே 7, 2001 ஆண்டு. ஏகம் என்றால் என்ன? இது பலவற்றின் கூட்டு அல்ல, இது அனைத்திலும் இருக்கும் ஏகத்துவத்தை உணர்த்துவதே என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.